சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே பிரார்த்தனை கேட்டருளும், கிறிஸ்துவே தயவாய் கேட்டருளும். விண்ணக தந்தையே பிதாவே, உலகத்தை மீட்ட சுதன் தேவா, பரிசுத்த ஆவி இறைவனே, தூய மூவொரு இறைவனே, எம் மேலிரக்கம் வைத்தருளும், எங்கள் மேலிரக்கம் வைத்தருளும். புனிதம் நிறைந்த மாமரியே, இறைவனின் புனித மாதாவே, கன்னியரில் உயர் கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவை ஈந்த மாதாவே, திருச்சபையோரின் மாதாவே, திருவருட்கொடைகளின் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகா பரிசுத்த மாதாவே, பழுதற்ற கன்னி மாதாவே, மாசற்ற கன்னி மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னிமை வழுவா மாதாவே, பேரன்பிற்குரிய மாதாவே, பெருவியப்பான மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நல்ல ஆலோசனை மாதாவே, சிருஷ்டிகருடைய மாதாவே, எங்கள் மீட்பரின் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பேரறிவுடைய மாதாவே, வணக்கத்திற்குரிய மாதாவே, துதிகளுக்குரிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சக்தி மிகுந்த மாதாவே, இரக்கம் மிகுந்த கன்னிகையே, விசுவாசியான கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தருமத்தினுடைய கண்ணாடியே, ஞானத்தின் நல்ல இருப்பிடமே, எங்கள் மகிழ்வின் காரணமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஞானம் மிகுந்த பாத்திரமே, மகிமை விளங்கும் பாத்திரமே, உன்னத பக்தியின் பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மறைபொருளான ரோஜாவே, தாவீது அரசரின் கோபுரமே, தங்கமயமான கோபுரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தங்கமயமான ஆலயமே, வாக்கு தத்தத்தின் பேட்டகமே, வானக எழில் மிகு வாசலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விடியற்காலத்தின் விண்மீனே, வியாதியுற்றோருக்கு ஆரோக்கியமே, பாவியர் யாவர்க்கும் அடைக்கலமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்புறுவோருக்கு தேற்றரவே, கிறிஸ்துவருடைய சகாயமே, சம்மனசுக்களின் ராகினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதா பிதாக்களின் ராகினியே, தீர்க்கதரிசிகளின் ராகினியே, அப்போஸ்தலர்களின் ராகினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மறை சாட்சியரின் ராகினியே, துதியர்களுடைய ராக்கினியே, கன்னியருடைய ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனிதர்களுடைய ராகினியே, பிறவி பாவமற்ற ராக்கினியே, விண்ணேற் படைந்த ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருச்செபமாலையின் ராக்கினியே, சமாதானத்தின் ராக்கினியே, புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் உத்தம இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்கள் பொறுத்தருளும், எங்கள் பாவங்கள் பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் உத்தம இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் உத்தம இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் பொழிந்தருளும், எம்மேல் இரக்கம் பொழிந்தருளும். இறைவனின் புனித அன்னையே, இதோ உம்மை சரணடைந்தோம். எங்கள் தேவைகளில் எங்களை புறக்கணியாதேயும். மகிமை மிகுந்த கன்னிகையே, விண்ணக பேறு பெற்ற அரசியே, அனைத்து துன்பங்களிலிருந்தும் எங்களை என்றும் காத்தருளும். கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. இறைவா, முழு மனத்துடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் எங்கள் குடும்பத்தை கண்ணோக்கியருளும் சுவாமி. எப்பொழுதும் கன்னிகையான புனித மரியாவின் பரிந்துரையால் பகைவர் அனைவரின் தாக்குதலிருந்தும் எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடு.